முதலாளி.
என்னடா வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் தான் ஆச்சு, அதுக்குள்ள லேட்டா?
என்ன முதலாளி பண்றது, கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
சரி போய் போய் வேலையை பாரு.
என்ன முதலாளி, நேத்து போட்டு சரக்கெல்லாம் வந்துட்டா?
வந்திருக்கு, எடுத்து வை.
அண்ணா.
என்னப்பா சொல்லு.
அண்ணா பேசாம ஒரு மாத்திரை கொடுங்கண்ணே.
என்னடா சொல்ற? பேசாம மாத்திரையா?
ஆமாண்ணா, பேசாம மாத்திரை கொடுங்கண்ணே.
டேய் பேசாம எப்படிடா மாத்திரை கொடுக்க முடியும்?
ஆமாண்ணா, பேசாம மாத்திரை கொடுங்கண்ணே.
என்னடா சொல்றான் இவன்?
முதலாளி முதலாளி நான் இவனை டீல் பண்றேன்.
டேய் பண்ணு, ஏதாச்சும் பண்ணு போ.
தம்பி திரும்ப சொல்லு.
பேசாம ஒரு மாத்திரை கொடுங்கண்ணே.
டேய் எனக்கு கொஞ்சம் புரியுது, நான் சொல்றது கரெக்டா மட்டும் சொல்லு.
ஆ சரிண்ணே.
பேராசிட்டமாலாடா?
ஆமாண்ணா, ஒரு மாத்திரை கொடுங்கண்ணே.
முதலாளி பேராசிட்டமால் ஒண்ணாமா?
அதுக்கேண்டா இவன் பேசாம பேசாம உயிர் எடுக்கான்? சரிடா அவனுக்கு கொடுத்து விடுறா.
அண்ணா ஒரு துளசி பேத்தி இருந்தாங்க.
என்ன துளசி பேத்தியா?
ஆமா அண்ணா.
டேய் இவன் என்னடா சொல்றான்?
இருங்க நான் டீல் பண்ணிக்கிறேன். தம்பி சொல்ற மறுபடியும்.
அண்ணா ஒரு துளசி பேத்திட்டாங்கண்ணே.
துளசி பேத்தி. டேய் டோலோ 650யாடா?
ஆமாண்ணே.
சரிடா, வேற ஏதாச்சும் உனக்கு வேணுமாடா?
ஆமாண்ணே.
சரி நீ ஒண்ணு பண்ணு, உனக்கு என்னென்ன வேணுங்கிறத சொல்லு, நான் நோட் பண்ணிக்கிறேன். முதலாளி பேரம் கொடுங்க.
இந்தாப்பா.
தம்பி சொல்லுடா என்னென்ன வேணும்?
ஆக்ஸா பிளேடு ஒன்று.
என்னது ஆக்சா பேடா?
முதலாளி நீங்க இருங்க இருங்க, நான் பாத்துக்கிறேன். தம்பி ஆக்ஷன் 500ஆடா?
ஆமாண்ணே.
ரைட்டு. அடுத்து என்னடா?
அண்ணாச்சி ஒன்று.
அண்ணாச்சியா? அனாசினாடா?
ஆமாண்ணே. சாரிடா.
தம்பி சாரிலாம் கேட்க வேணாம், ஒன்றும் பரவாயில்ல விடு.
முதலாளி அவன் உங்ககிட்ட சாரி கேட்கல, சாரிடான்னு மாத்திரை கேட்கறான்.
சரியா போச்சு போ, சீக்கிரம் அவனை மாத்திரை குடிச்சு அனுப்பிவிடுறா.
தம்பி மேல சொல்லுடா.
அம்மா தங்கச்சி ஒன்று.
என்னது அம்மா தங்கச்சியா?
முதலாளி இது எனக்கே புரியல, இருங்க கேப்போம். டேய் இது என்ன மாத்திரடா?
அது மாத்திரைண்ணே, தோளம்ண்ணே.
என்னது தோளமா? அது என்னடா?
தலைவலிக்கு தேய்ப்பாங்கல்ல.
தலைவலிக்கு தேய்க்கிறதா? அது என்ன தோளம்டா?
தம்பி ஒருவேளை தைலமா இருக்குமோ?
ஆமாண்ணா ஆமாண்ணே.
சரி பேர சொல்லு.
ஆசிக்கு.
உன் பேர் ஆசிகாடா?
ஆமாண்ணே.
சரி இருக்கட்டும்டா, அந்த தைலத்துக்கு பேர் சொல்லு.
அதான் சொன்னேண்ணே, அம்மா தங்கச்சி தோளான்ட்டு.
முதலாளி புடிச்சிட்ட முதலாளி.
என்னடா சீக்கிரம் சொல்றா, தலையை வெடிச்சிடும் போல இருக்கு.
டேய் திரும்ப சொல்லு.
அம்மா தங்கச்சி.
அமிர்தாஞ்சனாடா?
ஆமாண்ணே.
வேற எதுவும் வேணுமாடா?
அவ்வளோதானே.
டேய் சீக்கிரம் கொடுத்த இவனை அனுப்பிச்சு விடுடா.
சரி முதலாளி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். இந்தாடா தம்பி நீ கேட்ட மாத்திரை. தம்பி நில்லு நில்லு.
என்னண்ணே?
அடுத்த முறை மாத்திரை வாங்கறதுக்கு வேற Medical பக்கம் போயிடாதானே.
ஏண்ணே?
எல்லாரும் என்ன மாதிரி பொறுமையா இருக்க மாட்டான்டா. கிளம்பு கிளம்பு. முதலாளி நிறைய மாத்திரை வாங்க வேண்டியது இருக்கு, ஆர்டர் வேற போடணும். லிஸ்ட் எழுதவா?
அண்ணே விக்ஸ் கொடுங்கண்ணே.
என்னடா என்ன வேணும்?
தம்பி விச்சிலடா ஆசு தட்டுமா?
அண்ணா மிட்டாய் இல்லைண்ணே.
வேற என்னடா?
ஜலதோஷம் பிடிச்சி தேய்ப்பாங்கண்ணே, அதுண்ணே.
ஓ அதுவா, ஒரு நிமிஷம் இரு.
இந்தாப்பா நீ கேட்ட விக்ஸு 25 ரூபா கொடுப்பா.
25 ரூபாயா? அண்ணா இது வேண்டாம், இருக்கிறது சின்னதா கொடுங்கண்ணே.
இதான் தம்பி சின்னது, இதை விட பெருசுதான் இருக்கு.
அண்ணா இவ்வளோ வேண்டாம் எனக்கு, ஒரு 5 ரூபாய்க்கு கொடுங்கண்ணா போதும்.
யாரா இவன்? கொண்டாடாங்க. 5 ரூபாய்க்கு விக்ஸ் எவன்டா தருவான்?
எனக்கு கொஞ்சோண்டு விரல் எடுத்து பேப்பர் வச்சு தாங்கண்ணே.
டேய் ஒழுங்கா ஓடி போயிடுறா. என்னடா 5 ரூபாய்க்கு இக்ஸி கட்டிட்டு இருக்க?
நான் 2 ரூபாய்க்கு அமுதானே கிடைக்குது. நீங்க என்னண்ணே கொஞ்சம் கொடுங்க பேப்பர்ல வச்சு.
டேய் அவனை சமாளிச்சு அனுப்புடா.
அண்ணா கொடுங்க, நான் கிடக்கிற முதலாளி.
டேய் என்னடா பேசிட்டு இருக்க நீ? விக்ஸ் எப்படிடா தருவாங்க?
சில்லறை கடை தானே இது, மொத்த வியாபாரம் பண்ணுறீங்க சில்லறை வியாபாரம் பண்ணுறீங்களா?
சில்லறை தான்.
அப்புறம் என்ன கொஞ்சம் பேப்பர் வச்சு தாங்கண்ணே.
என்னது பேப்பர்ல வச்சு கொடுக்கணுமா? டேய் ஒழுங்கா ஓடி போயிருடா. முதலாளி சொன்னதுதான் நானும் சொல்றேன். செம பேரு பாத்து.
ஏன்னா 50 ரூபாய் 2 ரூபாய்க்கு கிடைக்கணே.
அப்ப அமிர்தாஞ்சன் வேண்டுபடா.
இல்லைண்ணே வச்சு தானே வேணும், ஒரு 5 ரூபாய்க்கு கொஞ்சம் பேப்பர் வச்சு தாங்க.
டேய் யார்ரா இவன்? அவனை அனுப்பிச்சுடுறா அவனை.
டேய் தம்பி விக்ஸ் எல்லாம் கிடைக்காதுடா 5 ரூபாய்க்கு, கிளம்புடா.
அட போங்கண்ணே, 2 ரூபாய்க்கு 50 ரூபாய் தரோம். பெருசா பேசுறாரு. என்ன கடை நடத்துங்க போங்க.
என்னடா இவன் நம்ம கடை நடத்திலும் போறான்.
சரி விடுங்க முதலாளி, அடுத்த வேலையை பார்ப்போம்.
அதுக்கு ஏன்டா இவன் பேசாம பேசாமன்னு உயிர் எடுக்கிறான்?
நீங்க சொல்லும் போதே சிரிப்பு.
அண்ணே ஒரு துளசி பேத்தி கொடுங்கண்ணே.
அண்ணா
சிரிக்காதடா.
துளசி பேத்தியோ?
என்னது துளசி?
கேளுங்கடா. என்னது துளசி பேத்தியா? வேகுதுல?
ஆமா. என்னது துளசி பேசியா? என்னது துளசி?
ஏ இல்ல, இங்க இரு. நீ அங்க திரும்ப வேண்டாம். நீ அங்க திரும்பி சிரிக்க. நீ அங்க திரும்ப வேண்டாம். அங்க இரு. பேத்தியா?
என்னது துளசி
இங்க தெளிவா உள்ள வா, நீ வெளியே வெளியே போற.
என்னது துளசி பேத்தியா?
ஆமா.
இங்க பாருங்க.
என்னது துளசி பேத்தியா?
என்ன நான் கரெக்டா சொல்லாம போய் இவன் சிரிச்சிடலாம். அப்போ
எவ்வளவு நேரம் அடக்க வச்சிருந்தேன்.
என்னது துளசி? என்னது துளசி பேசியா?
தம்பி சொல்ற மறுபடியும்.
அண்ணா ஒரு துளசி பேத்தி தாங்கண்ணே.
இவன் எப்படி தெரியுமா சொல்றான்? அண்ணே ஒரு துளசி பேசி.
அல்ல ஒரு துளசி வேத்துதாங்க முழிக்கா.
அண்ணா ஒரு துளசி
அண்ணா
துளசி. டக்கு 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 டக்கு. டங்க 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 டங்க.
இவ்வளவு நேரம் சிரிச்சு சிரிச்சு
ஆக்ஸா பிளேடு ஒண்ணு.
ஆக்ஸா பேர்.
அம்மா தங்கச்சி ஒண்ணு.
அம்மா தங்கச்சி.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring.